இந்த திதிகளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் தெரியுமா? ஒரு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் செய்வதற்கு திதிகள் பார்க்கின்றனர். ஆனால் இந்த திதிகள் சில ராசிகளை பாதிக்கின்றது. அதன்படி எந்த ராசிக்காரர்கள் எந்த திதி என்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்ப்பதற்கு முன் எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை முழுமையாக பார்க்கவும். திதி என்பது சந்திரனின் நாளாகும். மொத்தம் 30 திதிகள் உண்டு. அமாவாசையை அடுத்து சதுர்த்தசி வரையிலான 15 திதிகள் வளர்பிறை என்றும், பௌர்ணமி அடுத்து சதுர்த்தசி வரையிலான 15 திதிகள் தேய்பிறை காலமாகும். அதன்படி மேஷம் சஷ்டி, ரிஷபம் சதுர்த்தி மற்றும் திரையோதசி, மிதுன ராசி பஞ்சமி, அஷ்டமி சதுர்த்தசி, கடக ராசி சப்தமி, சிம்மம் திருதியை சஷ்டி நவமி தசமி திரையோதசி, கன்னி ராசி பஞ்சமி, அஷ்டமி சதுர்தசி, துலாம் ராசி பிரதமை துவாதசி, விருச்சிக ராசி நவமி தசமி, தனுசு துவிதியை சப்தமி ஏகாதசி மற்றும் சதுர்தசி. மகர ராசிக்காரர்கள் பிரதமை திதியை துவாதசி, கும்ப ராசி சதுர்த்தி, மீனம் துவிதியை ஏகாதசி சதுர்த்தசி. மேல சொன்ன ராசிக்காரர்கள் அன்றைய திதியில் மிக கவனமாக செயல்பட வேண்டும். இந்த நாட்களில் மற்றவர்களிடம் பழகும்போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி, இது போன்ற ஆன்மீக தகவல் பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.